திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாற்றில் தடுத்தாட்கொண்ட புராணம், அதாவது இறைவன் சுந்தரரை தடுத்து ஆட்கொள்ள வந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு வந்தவர் எப்படி இருந்தார்? வயோதிகராக முதுமை பருவம் அடைந்தாலும் நெற்றி நிறைய விபூதி பூசிக்கொண்டு கையிலே குடை பிடித்து கொண்டு ஓலை ஒன்றையும் வைத்துக்கொண்டு வந்திருந்தார் என்று பார்த்தோம். வந்து திருமாமரை மணத்தொழில் தொடங்கும் பந்தலிடை நம்பி எதிர் பன்னு சபை முன் நின்று இந்த மொழி கேண்மின் எதிர் யாவர்களும் என்றான். முந்தை மறை ஆயிரம் மொழிந்த திருவாயான். எல்லாரும் முதியவர் கோலத்துல வந்தாரே, அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, எல்லாரும் இங்க பாருங்க, நான் சொல்றத கேளுங்க அப்படிங்கிறார். இப்படி சொல்றாருங்கிறத சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்றாரு பாருங்க. ஆயிரக்கணக்கான வேதங்களையும் ஆகமங்களையும் இந்த உலகத்திற்கு தந்தருளிய எம்பிரான் சிவபெருமான் தன்னுடைய வாயால, எந்த வாயால வேதங்களை மறை ஆயிரம் மொழிந்தாரோ அந்த வாயால சொல்றாராம், இந்த மொழி கேண்மின், நான் சொல்றதை கேளுங்க, எதிர் யாவர்களும் இருக்கிற எல்லாரும் அப்படிங்கிறார். அந்த மணப்பந்தல்ல நம்பியாரூரர் திருமணச் சடங்குகள் தொடங்க அந்த அழகிய பந்தல்ல வந்து அவர் நின்று கொண்டு இருக்கிறார். அப்ப வந்து இப்படி பேசிட்டார். என்று உரை செய் அந்தணனை எண்ணில் மறையோரும் மன்றல் வினை மங்கள மடங்கல் அணையானும் நன்று உமது நல்வரவு நங்கள் தவம் என்றே நின்றது இவன் நீர் மொழிமின் நீர் மொழிவது என்றார். வந்தவங்க அவரை பார்த்த உடனே என்ன செய்யறாங்க பாருங்க, வணங்கி எல்லாரும் வரவேற்கிறாங்க. நீங்க வந்தது நல்வரவு, நீங்க வந்தது எங்களுடைய தவம், தவ பயனால நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க, வாங்க நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்களாம். இந்த பாட்டுல ஒரு நுட்பம் வச்சிருக்கிறாங்க பாருங்க. எண்ணில் மறையோரும் அப்படின்னு இருக்கு பாருங்க. உரை செய்ய அந்தணனை எண்ணில் மறையோரும் மன்றல் வினை மங்கள மடங்கல் அணையானும். எண்ணில் மறையோர் அங்க இருந்தாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்ணற்ற மறையோர்கள் அங்கே இருந்தாங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. எண் இல் மறையோரும், எண்ணத்திலே இப்படி ஒரு எண்ணமே இல்லாதவங்க, இப்படி ஒண்ணு நடக்கும்னு யாராவது நினைப்பாங்களா? திருமணத்துல அதை தடை செய்வதற்காக ஒரு முதியவர் வந்து நிப்பாருன்னு, அந்த எண்ணமே இல்லாத மறையோரும் அப்படின்னு அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அடுத்தது பாருங்க என்ன சொல்ல வராரு, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை சொல்லுங்கன்ன உடனே பிஞ்ஞகனும் நாவலர் பெருந்தகையை நோக்கி என்னிடையும் நின்னிடையும் நின்ற இசைவால் யான் முன்னுடையது ஓர் பெரு வழக்கினை முடித்தே நின்னுடைய வேள்வியினை நீ முயல்தி என்றான்.
அவர் என்ன சொல்றாரு, நம்பியாரூரரையே நேரா பார்த்து சொல்றார், எனக்கும் உனக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம், ஒரு உடன்படிக்கை தொன்று தொட்டு ரொம்ப பழங்காலம் தொட்டே இருக்கிறது. அந்த உடன்படிக்கை விவகாரத்திற்கு ஒரு தீர்வு சொல்லிவிட்டு உன்னுடைய திருமண சடங்குகளை நீ முயற்சி செய், நீ நடத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு. நெற்றி விழியான் மொழிய நின்ற நிகரில்லான் உற்றது ஓர் வழக்கு என்னிடை நீ உடையது உண்டேல் மற்ற அது முடித்தலது யான் வதுவை செய்யேன் முற்ற இது சொல்லுக என எல்லை முடிவில்லான். அதாவது இந்த நெற்றி கண்ணை மறைச்சிக்கிட்டு விபூதியை பூசிக்கிட்டு வந்து நிக்கிறாரே அந்த முதியவர், அவர் சொல்றாராம், கேட்டுக்கொண்டே நின்ற ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நின்னவர் அவரை பார்த்து, இந்த முதியவரை பார்த்து சொல்றார், உமக்கும் எனக்கும் ஒரு வழக்கு இருப்பதாக நீர் சொல்லுகிறீர். அவ்வாறு ஒரு வழக்கு உண்மையிலேயே இருக்குமானால் அதனை சற்றும் குறைவின்றி முற்ற முழுக்க ஆதியோடு அந்தமாக சொல்லுங்கள். அதற்கு தீர்வு காணாமல் நான் என்னுடைய திருமணத்தை நடத்தி கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக சொல்கிறார். அதைத்தான் அங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. சரி, அப்ப அடுத்து என்ன செய்யணும்? இவர் வந்தவர் என்ன சொல்ல போறாரு? ஆவது இது கேண்மின் மறையோர் என் அடியான் இந்நாவல் நகர் ஊரன் இது நான் மொழிவது என்றான். தேவரையும் மால் அயன் முதல் திருவின் மிக்கோர் யாவரையும் வேறு அடிமையா உடைய எம்மான். சொல்றார் பாருங்க, வயோதிகராக வந்த அந்த சிவபெருமான் இருக்கிறாரே, அங்கிருந்த வேத விற்பனர்களையெல்லாம் நோக்கி, மறையவர்களே நான் சொல்றதை கேளுங்க, இந்த நாவலூரான் இருக்கிறானே இவன் என்னுடைய அடிமை, இதுதான் நான் கூற வந்த வழக்கு அப்படின்னு சொன்னார். இவர் யாரு? இந்திரன் முதலான விண்ணுலகத்து தேவர்களையும் பிரம்மதேவனையும் திருமாலையும் செல்வச் செழிப்புமிக்க இறைத்தன்மை படைத்த எல்லோரையும் தனக்கு தனித்தனியாக அடிமையாக கொண்டவன் அல்லவா? அவன் சொல்கிறான், இவன் எனக்கு அடிமை. யாரு? இந்த நாவலூரான் இருக்கிறானே இவன் என் அடிமையாவான், இதுதான் நான் கூற வந்த வழக்கு அப்படின்னு சொல்றார். அப்படி சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னு பாருங்க அங்க. என்றான் இறையோன். அது கேட்டவர் எம்மருங்கும் நின்றார் இருந்தார், இவன் என் நினைந்தான் கொல் என்று சென்றார், வெகுண்டார், சிரித்தார். நாவலூரான் நன்றால் மறையோன் மொழி என்று எதிர்நோக்கி நக்கார். எல்லாரும் சொன்னதோடனே ஆளாளுக்கு ஒரு விதமான எக்ஸ்பிரஷன் காட்டுறாங்களாம். முதியவர் வடிவத்துல வந்திருக்கிற சிவபெருமான் இப்படி சொல்லி முடிச்சுட்டாரு, அந்த நாவலூரான் எனக்கு அடிமை அப்படின்னு. அந்த பந்தல்ல இருக்கிற எல்லா பக்கத்துல அமர்ந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி பேசுறான் அப்படின்னு தங்களுக்குள்ளேயே சொல்லி கொண்டார்களாம்.
அவன் அருகில் சிலர் நின்றார்கள். அங்க போய் நின்னு அவனை கோபிச்சுக்கிட்டாங்களாம். சிலர் அவன்கிட்ட பேச்ச கேட்டு சிரிக்கிறாங்களாம். என்ன இப்படி நான் அடிமைன்னு ஒருத்தனை கொண்டு வந்து இப்படி கே காட்டுறானே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்களாம். நம்பியாரூரராகிய திருநாவலூரார் என்ன செய்கிறார்னா, இந்த முதிய மறையவர் கூறும் சொற்கள் நன்றாகவே இருக்கிறது என்று கூறி அவரை நோக்கி முகம் பார்த்து ஏளனமாக ஒரு நகை செய்தார். நல்லா சொன்னீங்க அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சாராம். நக்கான் முகம் நோக்கி, அதாவது சிரிச்சானே நக்கான், அதான் நக்கலா சிரிச்சிட்டாரு. நக்கான் முகம் நோக்கி நடுங்கி நுடங்கி யார்க்கும் மிக்கான் மிசையும் தரிய துகில் தாங்கி மேற்சென்று அக்காலம் உன் தந்தை தன் தந்தை ஆள் ஓலை ஈதால் இக்காரியத்தை நீ இன்று சிரித்தது ஏன் எட என்றான். டா போட்டு கூப்பிட்டுட்டாரு பாருங்க. சிரிக்கிறாரு நம்பியாரூரர் ஏளனமாக. நேருக்கு நேர பார்த்து சொல்றாராம், உலகத்துல உள்ள எல்லாருக்கும் மேலாக இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமான், அந்த முதியவர் வயதால சற்று உடல் நடுங்குதான், தள்ளாடி கொண்டு வராராம். தோளின் மேலே அணிந்திருக்கிற மேலாடை சரியாமல் நழுவாமல் ஒரு கையால தாங்கி பிடிச்சுக்கிட்டாராம். அவன் அரு அருகில் அப்படியே பக்கத்துல வந்தாராம். முற்காலத்துல உன் அப்பனுக்கு அப்பன் உன் பாட்டன் எனக்கு எழுதி கொடுத்த அடிமை ஓலை இதுதான், நன்றாக பார். இதனை பார்க்காது இப்பொழுது நீ ஏளனமாக சிரித்தாயே ஏனடா என்று டா போட்டு சொல்றாரு. ஆவேசமாவே கேட்கிறாரு. உன் அப்பனுக்கும் அப்பன் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கான் நீ அடிமைன்னு, நீ என்னடா ஏளனமா சிரிக்கிற அப்படிங்கிறார். அடுத்து அதுக்கு பதில் சொல்கிறார் பாருங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அங்கேதான் இறைவன் அதை ரசித்து கேட்பதற்காகத்தான் இறங்கி வந்திருக்கிறான் போல இருக்கு. மாசிலா மரபில் வந்த வள்ளல் வேதியனை நோக்கி நேசம் முன் கிடந்த சிந்தை நெகிழ்ச்சியால் சிரிப்பு நீங்கி ஆசில் அந்தணர்கள் வேறோர் அந்தணர்க்கு அடிமையாதல் பேச இன்று உன்னை கேட்டோம், பித்தனோ மறையோய் என்றார். இப்படி சுந்தரர் வந்து அவனை பித்தனே அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காகவே அவர் இந்த விளையாட்டை விளையாடி பார்க்கிறார் போல இருக்கிறது. என்ன சொல்றார் பாருங்க, நான் ஆதிசைவர் வம்சத்திலே வந்தவன், நம்பியாரூரர் அந்த குலத்திலே பிறந்தவர் இல்லையா, அந்த முதியவரும் வேதியர். நேருக்கு நேரா கண்ணோட கண்ணு பாக்குறாரு. அன்பானவரேங்கிறார். அவருக்கு மனசுல அந்த எதிரில் நிக்கிற முதியவர் தன்னை அடிமைன்னு சொன்னா கூட அவர் மேல இவருக்கு அன்புதான் வந்துதான். அந்த அன்பை காட்டி கொண்டு சிரிப்பை இப்ப தவிர்த்துட்டார், சிரிப்பை நிறுத்திட்டார். எந்த குற்றமும் இல்லாத அந்தணர்கள் வேறு சில அந்தணர்களுக்கு அடிமையாதல் என்பதை இப்பொழுது நீ சொல்லத்தான் நாங்கள் கேட்கிறோம். இது வழக்கம் அல்ல, மரபும் அன்று. வழக்கத்தில் இல்லாத ஒன்றை பேசும் உன்னை பார்த்தால் ஏதோ மாறி பேசும் ஒருவனைப் போல தோன்றுகிறதே, நீர் பித்தரோ என்று அம்மறையவரை பார்த்து நம்பியாரூரர் கேட்டார்.
அதுக்கு விட்டுருவாரா அவரு? ஆட்கொள்வதற்காகவே இறங்கி வந்திருக்காரே, விடமாட்டாரு. எப்படி ஆட்கொள்ள போகிறார்? நாளை பார்ப்போம்.